உலகின் சில பகுதிகளில் இன்னும் நம்மை உறைய வைக்கக்கூடிய வகையிலான செயல்கள் அல்லது திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் சீனாவில் ஓர் வினோதமான திருவிழா நடைபெற்றது. நாய்களை வளர்ப்போர் இந்த திருவிழா பற்றி கேட்டால் நிச்சயம் கொதித்தெழுவார்கள். ஏனெனில் அது நாய்க்கறி திருவிழா. இந்த திருவிழாவின் போது பல ஆயிரக்கணக்கான நாய்கள் கொன்று குவிக்கப்பட்டு யூலின் சமுதாய மக்களின் வீடுகளில் சமைத்து உண்ணப்படும். உற்ற தோழனாக விளங்கும் நாயை கொன்று இம்மக்கள் உட்கொள்வதற்கு சில முட்டாள்தனமான காரணங்களை அவர்கள் கூறுகின்றனர். சீனாவின் குகாங்சி என்ற மாகாணத்தில் வாழும் யூலின் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஆவிகள் மற்றும் கொடிய நோய்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து நாய்க்கறி திருவிழாவை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். உலகிலேயே மிகவும் முட்டாள்தனமான ஒரு திருவிழா என்றால் அது இந்த நாய்க்கறி திருவிழாவாகத்தான் இருக்க முடியும். சீனாவில் எந்த ஒரு விலங்குகள் நலத்துறையும் இல்லாததால் அங்குள்ள மக்கள் எந்த ஒரு விலங்குகளையும் உட்கொள்கின்றனர். மேலும் லாரிகளில் ஆயிரக்கணக்கான நாய்களை யூலின் சமுதாயத்தினர் திருடும் போதும் சீன அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் ஆதங்கத்தை ஏற்படுத்துகிறது. சீனாவில் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு வருடமும் சுமார் பத்து முதல் இருபது மில்லியன் நாய்கள் கொல்லப்பட்டு வருகின்றனவாம். இந்த வினோதமான திருவிழாவில் குறைந்தது பத்தாயிரம் நாய்கள் கொல்லப்பட்டு விருந்தாக சமைத்து உண்ணப்படும் என்பது கொடுமையான விஷயம். இந்த வினோதமான திருவிழாவில் நாய்கள் மட்டும்தான் கொல்லப்படும் என்பதில்லை, பூனைகளும் தான் கொல்லப்படுகின்றன. இருப்பினும் இந்த திருவிழாவின் முக்கிய நோக்கம் நாய்கறிதான் என்பதால் நாய்கள் அதிகமாக கொல்லப்படுகின்றன. சில கூற்றுகள் இவ்வளவு நாய்கள் பண்ணைகளில் இருந்து கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கின்றன. ஆனால் அது முற்றிலும் உண்மையல்ல. பொதுவாக இவ்வளவு நாய்களும் திருடப்பட்டு கூண்டிற்குள் அடைக்கப்பட்டு யூலின் திருவிழாவிற்கு கொண்டு செல்லப்படுகின்றன என்பதுதான் உண்மை. இந்த திருவிழாவில் நாய்களானது இரக்கமற்ற இதயமற்ற நடைமுறையில் உயிருடன் துடிக்க துடிக்க வைத்து சமைக்கப்படுகின்றன. உண்மையில் இவ்வளவு கொடூர குணத்துடன் கொண்டாடப்பட்டு வரும் நாய்க்கறி திருவிழாவால் ராபிஸ் நோயால் தாக்கப்பட்டு பலர் உயிரை இழந்து வருவது தெரியாமல் இன்னும் அப்பகுதி மக்கள் இந்த கொடிய திருவிழாவை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.